வணக்கம் அன்புள்ளங்களே.
முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். யோக விளக்க உரை குருநாதர் திருஞானதேசிகன் Sivayogi. அறத்துப்பால் பாயிரவியல். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆ என்பது எழுத்துக்கு முதலாவது போல ஆதியில் பகுக்க முடியாத வானத்தை, அதாவது பகவானை முதலாக கொண்டது இந்த உலகம். கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றாள் தொழார் எனின். பகுத்தறிந்தவன் பாதம் பற்றவில்லை என்றால் படித்து என்ன பயன்? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலராகிய உபதேசத்தை அடைந்தவரை அடைந்தவர் நிலத்தில் நீண்டகாலம் வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தேவை தேவையற்றது என்று பாரபட்சம் பார்க்காதவரை அடைந்தவர்க்கு துன்பம் என்றும் இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருளாகும் இரு வினைகளை சாராது இறைவனை புரிந்து கொண்டவர் புகழப்படுவது உறுதி. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். உடல் என்ற பொறியில் ஐந்து புலன் தந்தவனுக்கு உண்மையாக இருந்தால் உயர்வான வாழ்வு வாழலாம். தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நிகரற்றவனின் நிழல் அடைந்தாலன்றி மனக்கவலைகள் மாறுவது இயலாது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. முடிவை புரிந்து கொண்ட இயல்பானவன் நிழல் அடையாவிட்டால் பிறவி அறுப்பது கடினம். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. கோள்களிலோ பொறிகளிலோ குணம் என்பது இல்லை. 8 வகை குணம் கொண்டவனை வணங்குவதே சிறப்பானது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனடி சார்ந்தால் பிறவிக் கடலை நீந்தலாம், இல்லையேல் நீந்த முடியாது. கடவுள் வாழ்த்து அதிகார விளக்கம். கடவுள் உண்டு, அது இந்த உலகத்திற்கு துவக்கமாக உள்ளது. அதை பகுத்தறிந்தவனை நாடி புரிந்து கொள்ளாமல் படிப்பதால் எந்த பயனும் இல்லை. அறிந்தவன் மலராகிய உபதேசப் பொருளில் நின்று வாழ்வான். தேவையானவர் தேவையற்றவர் என்ற பாகுபாடுகளை கடந்த அவரே குரு.
அறியாமை உண்டாக்கும் இரு வினைகளை கடந்தவனே இறைமையை புரிந்து புகழை அடைகிறான். பொறிகளுக்கு நன்றியுடன் இருந்து பொய்யற்று வாழ்பவன் சிறந்த வாழ்வை வாழ்பவனாவான். நிகரற்ற தனது உபதேசப் பொருளை அடையாமல் மனக்கவலை மாற்றுவது இயலாது. அப்படி அறமுடன் இருப்பவரை அறிந்தால் பிறவி துன்பமும் போகும். கோள்களைக் காட்டிலும் மேலான குணங்கள் படைத்தவரை வணங்குவது நல்லது. பிறவி என்ற பெரிய கடலை கடக்க இறைவனின் துணை அவசியம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம்.
என்றும் அன்புடன் உங்கள் Sivayogi.
இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.